கர்மேல் திறந்த வேதாகம தேவசபை நடத்தும் புத்தாண்டு ஆசிர்வாத கூட்டங்கள். நாள் பிப்ரவரி 2, 3, 4, வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில். நேரம் தினமும் மாலை 6:30 மணி முதல் 10 மணி வரைக்கும், சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் காலை 9 மணிக்கும் நடைபெறும். இடம் கர்மேல் திறந்த வேதாகம தேவசபை, Munanjipatti. தேவ செய்தி பாஸ்டர் ராபர்ட் ரொனால்ட் அவர்கள், கன்னியாகுமரி. இனிமையான பாடல்கள், அபிஷேகம் நிறைந்த ஆராதனை, வல்லமையான தேவ செய்தி. ஆவியில் வளர அனலாய் மாற அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு பாஸ்டர் Pr.N.Jacob, செல் 9442072122 மற்றும் 9345271789.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்டதான வேத பகுதி 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்து கொண்டு நித்திரை பண்ணினான். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் எலியாவை குறித்து தான் நாம் வாசிக்கிறோம். எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? போதும் கர்த்தாவே, போதும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல, என் பிராணனை எடுத்துக்கொள்ளும் என்று விண்ணப்பிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த நாள் தியானித்தோம், நேற்றைய தினத்துல நாம் தியானித்தோம். இந்த எலியா கர்த்தருக்காய் வெகு பக்தி வைராக்கியம் பாராட்டினவன் என்றும் கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்களுக்கு முன்பதாக நிரூபித்து காட்டினதான ஒரு பெரிய தீர்க்கதரிசி என்றும் நாம் வேதத்திலே நேற்றைக்கு தினத்திலே தியானித்தோம். ஆனா இன்றைக்கு அதே எலியா சொல்லுகிற ஒரு வார்த்தையை தான் நாம் தியானிக்கிறோம். போதும் கர்த்தாவே, போதும். காரணம் என்ன? 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது யேசபேல் எலியாவின் இடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கும் செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கே நான் வாசிக்கிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் செய்யப்பட்டது போல. அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் என்ன செய்யப்பட்டது? அதை நாம் நேற்று தினத்துல தியானித்தோம். கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்தவுடன் ஜனங்கள் எல்லாரும் முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அப்பொழுது எலியா ஒரு காரியத்தை செய்கிறார். அந்த 850 தீர்க்கதரிசிகளையும் கீசோன் ஆற்றண்டைக்கு கொண்டு போய் அவர்களை வெட்டி போட்டான் என்று நாம் வாசித்தோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனுடைய விளைவுதான் இந்த காரியம். இப்போ இந்த யேசபேல் சொல்லுகிறாங்க, ஆகாபின் மனைவி சொல்றாங்க, அந்த 850 பேருக்கு நீ எப்படி செஞ்சியோ அதே போல நான் உனக்கு செய்வேன். அப்படி நான் செய்யாம போனேன்னா தேவர்கள் உனக்கு சரியாக செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அங்கே ஆள் அனுப்பி சொல்லுகிறார். எனக்கு உண்மையில இந்த வார்த்தையை பார்த்த உடனே ஒரு காரியம் தோணுனது என்ன தெரியுமா? வெற்ற ஒரு மனுஷியா இருந்தா அந்த 850 பேரையும் எப்படி எலியா வெட்டி போட்டாரோ அப்படி வெற்ற ஒரு மனுஷியா இருந்தா தைரியமா எலியா தீர்க்கதரிசியே டைரக்டா போய் என்ன செஞ்சிருக்கலாம், வெட்டி வீசி இருக்கலாம். ஆனா இவ என்ன செய்யறா, ஆள் அனுப்பி சொல்றா. அந்த ஆள் சொல்ல வர ஆள்கிட்ட கூட ஒருவேளை பட்டயத்தை கொடுத்து நீ அவரை எங்க பாக்குறியோ அங்க வெட்டி போடுன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த ரெண்டையும் செய்கிற அளவுக்கு இந்த அம்மாவுக்கு தைரியம் இல்லை. ஒண்ணு தானா செய்யறக்கும் தைரியம் இல்ல, ஆள் வச்சு செய்யறக்கும் என்ன இல்ல, தைரியம் இல்ல. இப்படி தைரியமற்ற இந்த ஒரு பெண் சொன்ன வார்த்தைக்காக இந்த எலியா என்ன செய்யறாரு, போதும் கர்த்தாவே போதும், என் பிராணனை எடுத்துக்கொள்ளுன்னு விண்ணப்பிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கும் நம்மள அநேக பேர் யாரோ சொன்ன ஒரு வார்த்தைக்காக, ஒன்றுமில்லாத ஒரு வார்த்தைக்காக அந்த காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்க போறதே இல்லை, அதுக்கு கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டார். அந்த வார்த்தைக்காக நாம் இன்னைக்கு பயந்து போய் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் ஊழியத்தை விட்டே போயிட்டோங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் வச்ச அழைப்புல நாம நிற்போம். இங்க நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா 19ஆம் அதிகாரத்தை முழுவதும் வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, சூறை செடியின் கீழ் போய் படுத்து கொண்டிருந்தான். இந்த சூறை செடி எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த சூறை செடியில இருந்து வர்ற அந்த ஸ்மெல்ல மனுஷன் சுவாசிச்சான்னா அவன் அப்படியே செத்து போயிருவானா. அதனால தலைவர் என்ன செய்யறாரு, போய் சூறை செடிக்கு அடியில படுக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம், சூசைட் பண்ணிக்க விரும்பி என்ன செய்யறாரு, போய் படுக்கிறார். இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல சோர்ந்து போய் மனிதர்களுடைய வார்த்தையினால நம்ம சோர்ந்து போய் என்ன செய்யறோம், வேண்டாம் ஆண்டவரே நான் செத்து போயிடுறேன், செத்தா கூட பரவாயில்லையே அப்படின்னு நிறைய நேரம் நம்ம நொந்துக்கிறோம் இல்லைங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, சாவை தேடியும் தேவன் நம்மை சாவுக்கு ஒப்பு கொடுக்காததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நம்மை குறித்த திட்டம் பெரியது, நாம் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஆனா இந்த சூறை செடி இந்த எலியா தீர்க்கதரிசி தன்னுடைய திட்டத்தை, தேவ திட்டத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்பதற்காக அது தன்னிடத்திலிருந்து வெளிப்படுகிற அந்த வாசனையை கூட அன்னைக்கு கொடுக்கலங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட தம் ஜனத்துக்காக அவர் வனாந்தரத்துல வழியை உண்டாக்குகிற கர்த்தர் மாத்திரமல்ல, சாவுக்கேதுவான காரியங்களை கூட தடுக்கிற தெய்வம். அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் அப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. இப்படி வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்று கொடுத்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க எலியாவின் எண்ணத்தை கர்த்தர் அறிந்து இந்த சூறை செடி கூட தன் வேலையை செய்ய மறந்து போய்விட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, யோசுவாவுக்காக ஒரு சூரியனையும் சந்திரனையும் தன் ஸ்தானத்திலே நிறுத்தி வைக்க முடியுமே, ஆனால் தன்னுடைய பிள்ளைகளுக்காக எதையும் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவன். இந்த எலியாவை கர்த்தர் அப்படியே விடலங்க, போதுமானே நல்லா படுத்து தூங்கு அப்படின்லாம் சொல்லல. அவர் என்ன செஞ்சார் பாருங்க, ஒரு தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி போஜனம் பண்ண வச்சு அவரை பலப்படுத்துகிறார். ஆனா இந்த எலியா என்ன செய்யறாரு, சாப்பிட்டுட்டு மறுபடியும் தெம்பா தூங்குறார். சாப்பிட காரணம் என்ன? இவரோட சரீர பலவீனங்க. சரீர பலவீனத்துல சாப்பிடுறாரு, மறுபடியும் படுத்துக்கிறாரு. சாக போறவர் எதுக்கு சாப்பிடணும்? சாகணும்னு நினைக்கிறவர் எதுக்கு சாப்பிடணும்? இவர் உதட்டுலதான் சாகணும்ன்ற ஒரு எண்ணமே தவிர அந்த ஒரு வீரத்துல அந்த ஒரு வெறுப்புலதான் அப்படி சொன்னார ஒழிய உள்ளம் தான் சாக வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மறுபடியும் கர்த்தர் தேவதூதனை அனுப்பி தழலிலே சுடப்பட்ட அடையையும் தண்ணீரையும் கொடுத்து தட்டி எழுப்பி பலப்படுத்தி அந்த போஜனத்தின் பலத்தினால் இரவும் பகலும் 40 நாள் நடக்கக்கூடிய ஒரு தேவ பலனை இந்த எலியாவுக்கு கர்த்தர் கட்டளையிட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த எலியாவுக்கு கட்டளையிட்டது மாத்திரமல்ல, தேவ பர்வதமாகிய ஓரேபின் மேல் போய் நிற்க சொல்லி அங்கே ஒரு மெல்லிய சத்தத்தினூடாய் கர்த்தர் பேசுகிறார். பேசும் பொழுது சொல்லுகிறார், நீ 15ஆம் வசனம், அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, ஆபேல் மெகோலா ஊரானாகிய சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அப்படி சொல்லிட்டு பின் நாட்களிலே சம்பவிக்க போகிற காரியங்களை இந்த எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இந்த ஆசகேலுடைய பட்டயத்துக்கு தப்பினவனை யெகூ கொன்று போடுவான், யெகூவின் பட்டயத்துக்கு தப்பினவனை எலிசா கொன்று போடுவான் என்று சொல்லி பின் நாட்களிலே நடக்க போகிற காரியங்களை கர்த்தருடைய தாசனுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒருவேளை யாரோட சத்தத்தினாலோ சோர்ந்து போய் தேவ அழைப்பை மறந்தவர்களாய் வாழுவீர்களே ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை தட்டி எழுப்ப விரும்புகிறார். அவர் இன்றைக்கு உங்களை மீண்டும் பலப்படுத்த விரும்புகிறார். நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், கர்த்தருக்காய் செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம், உங்க கைகளினால் அநேகரை அபிஷேகம் பண்ண வேண்டி இருக்க நீங்கள் சாவை கோர வேண்டிய காரணம் என்ன? சோர்ந்து போக காரணம் என்ன? அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துல காத்திருங்க. வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், 30ஆம் வசனம், 31ஆம் வசனத்துல நம்ம எப்படி வாசிக்கிறோம்? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பலன் நம்மை ஆட்கொள்ளும்படியாய் தேவ சமூகத்துல காத்திருப்போம். மீண்டுமாய் அவர் உங்களை தட்டி எழுப்ப வல்லமையுள்ளவர். மீண்டும் நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணத்தை உங்களுக்காய் குறிக்கிற கர்த்தர் அவர் உங்களோடு மெல்லிய சத்தத்திலே இடைபடுகிற தெய்வம். நீங்க செய்ய வேண்டிய தேவ திட்டத்தை அவர் உங்களுக்காய் அறிவிக்கிற கர்த்தர். தேவ சமூகத்திலே காத்திருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. ஏதோ யேசபேலின் சத்தம், ஏதோ ஒரு மனுஷன், காரியமற்ற ஒரு மனுஷன், திறனில்லாத ஒரு மனுஷன், தைரியம் இல்லாத மனுஷன் சொன்னதான ஒரு வார்த்தையை கண்டு அஞ்சி முடங்கி போயிருப்பீங்கன்னா, என்னாலெல்லாம் முடியாது, போதும் ஆண்டவரே, நான் இதுக்கு மேல செய்யலன்னு சோர்ந்து போய் காணப்படுவீங்கன்னு சொன்னா தேவ சமூகத்துல காத்திருங்க. அவர் மீண்டுமாய் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். அந்த கழுகை போல மீண்டும் உயரத்திலே பறக்கிற ஒரு அனுபவத்தை அவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். எல்லாருடைய கண்களும் அதிசயப்பட்டு பார்க்கத்தக்கதா உங்களுடைய வாழ்வு மீண்டும் மாறும். அருமையான தேவ பிள்ளை, இதே எலியா கடைசியில தேவ திட்டத்தை செய்து முடிக்கிறவனா மரணத்தை காணாமல் ஆவியானவராலே எடுத்து கொள்ளப்பட்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, சாவை தேடி ஓடி போனதான எலியா தீர்க்கதரிசி கர்த்தரின் பார்வைக்கு விலையேறப்பட்டவனாய் காணப்பட காரணம் என்ன? மீண்டும் தன்னை பலப்படுத்தி கொண்டு தேவ திட்டத்தை இந்த பூமியில நிறைவேற்ற தன்னை அர்ப்பணித்து ஓடினதுனாலதான் தேவன் எலியாவை தம்முடைய ராஜ்யத்திலே ஆவியானவராலே எடுத்து கொண்டு போனார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் சோர்ந்து போனது போதும், மீண்டும் பலப்படுவோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டிருக்கீங்கப்பா. யாரெல்லாம் ஆண்டவரை சோர்ந்து போன நிலைமையில, விசுவாச ஓட்டத்துல, ஊழிய பாதையில தளர்ந்து போய் காணப்படுவாங்கன்னா, சத்துவமற்ற வார்த்தைகளை கேட்டு சோர்ந்து போய் இருப்பாங்கன்னா, இன்னைக்கு அவங்கள தட்டி எழுப்புவீராக. அவர்களுக்காய் ஒரு தூதனை அனுப்புவீராக. உங்க மண்ணு அவர்களுக்கு கொடுக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்கள் மீண்டும் புதுபலன் அடைவார்களாக. தாங்கள் செய்ய வேண்டியதான தேவ சித்தத்தை இந்த பூமியில நிறைவேற்றுகிறவர்களாய் அவர்களை கர்த்தர் நீங்க மாற்றுவீராக. உங்க திட்டத்தை அவர்களுக்கு தெளிவாய் வெளிப்படுத்துவீராக ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை போதும் ஆண்டவரே, என்ன செத்தா பரவாயில்ல, இந்த பூமியில வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு ஒருவேளை தங்களுடைய இருதயத்துல சிந்தித்து கொண்டிருப்பாங்கன்னா அந்த சிந்தனை உமக்குள்ளே சிறைப்படுத்தப்படட்டும். எதற்காய் அழைக்கப்பட்டேன், எதற்காய் பிடிக்கப்பட்டேன் என்கிறதான ஒரு நோக்கத்தை புரிந்து கொண்டவர்களாய் இந்த பூமியில வாழ தங்களை அர்ப்பணிக்க கர்த்தர் நீங்க கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே மீண்டுமாய் கர்த்தர் தட்டி எழுப்புவீராக, மீண்டுமாய் ஓடச் செய்வீராக, உங்க சித்தத்தை செய்து முடிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.